தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்தின் முப்பெரும் விழா கடையத்தில் வைத்து சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்தின் மாநில செயலாளர் நல்லாசிரியர் ராஜேந்திரன் தலைமை தாங்கினார். தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்தின் மாவட்ட தலைவர் ஆறுமுகசாமி, மாவட்ட செயலாளர் கனகராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். இவ்விழாவில் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்தின் ஒன்றிய அலுவலகத்தை திராவிட முன்னேற்றக் கழக தெற்கு மாவட்ட செயலாளர் பாசமிகு அண்ணாச்சி ஜெயபாலன் திறந்து வைத்தார். kadayam ஒன்றத்தின் பெருந்தலைவர் செல்லம்மாள், kadayam ஒன்றிய குழு உறுப்பினர் ரம்யா, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தெற்கு மடத்தூர் பள்ளியின் தலைமை ஆசிரியர் இந்திரா, வள்ளியம்மாள்புரம் தொடக்கப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் மஞ்சுளா, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி காவூர் பள்ளியின் தலைமை ஆசிரியர் சுந்தரி, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி முதலியார்பேட்டையின் இடைநிலை ஆசிரியர் செல்வலட்சுமி, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மீனாட்சிபுரம் பள்ளியின் இடைநிலை ஆசிரியர் கிருஷ்ணபாமா ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து சிறப்பித்தார்கள். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்தை kadayam ஒன்றிய துணை சேர்மன் மற்றும் வடக்கு ஒன்றிய செயலாளரான திரு மகேஷ் மாயவன் திறந்து வைத்து மரியாதை செலுத்தினார். இவ்விழாவில் kadayam ஒன்றியத்தைச் சேர்ந்த தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியை பெருமக்களும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார்கள். மேலும் தென்காசி மாவட்டத்திலிருந்து பல ஒன்றியங்களில் இருந்து வந்த மன்ற பொறுப்பாளர்கள் வருகை தந்து வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். விழாவை தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்தின் ஒன்றிய தலைவர் துரை, ஒன்றிய துணை செயலாளர் தேவேந்திரன், ஒன்றிய பொருளாளர் மற்றும் தகவல் தொழில்நுட்ப பிரிவு சிறப்பாக செய்திருந்தார்கள். இங்கு வருகை தந்து வாழ்த்திய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும், தொலைபேசியில் வாழ்த்து தெரிவித்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்தின் சார்பாக சிரம் தாழ்ந்த நன்றியை kadayam தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்தின் ஒன்றிய செயலாளர் செல்வ கணேசன் நன்றிகளை தெரிவித்தார்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.